தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் கடலோர நகரமான நாகூரில் நாகூர் ஆண்டவர் தர்காவின் கதவுகள் காலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையிலும், மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரையிலும் திறந்திருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் கூடுதலாக பனிரெண்டு முதல் இரண்டரை மணி வரை திறந்திருக்கும். பதினாறாம் நூற்றாண்டில் தஞ்சாவூரின் நாயக்க ஆட்சியாளரான அச்சுதப்ப நாயக்கரின் உடல் ரீதியான துன்பங்களை ஷாகுல் ஹமீத் அவர்கள் குணப்படுத்தி மேலும் பல அற்புதங்களை செய்திருக்கிறார். இந்த தர்கா ஒரு பெரிய புனித யாத்திரை மையமாக உள்ளது. துறவி ஷாகுல் ஹமீதின் கல்லறை மீது கட்டப்பட்டிருக்கிறது இந்த தர்கா. ஷாகுல் ஹமீத் நாகூர் ஆண்டவர் என்றும் அறியப்படுகிறார். ஷாகுல் ஹமீதின் பக்தர்களான இஸ்லாமியர்கள் மற்றும் பிற மத வழிபாட்டாளர்களான சைவ, சிவ, நட்டார் இவர்களின் பெரும் பங்களிப்புடன் இந்த தர்கா கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது.